குடியாத்தம் அடுத்த கொண்டசமுத்திரம் பஞ்சாயத்திற்கு உட்பட்ட ராஜீவ்காந்தி தெருவாசிகள் பஞ்சாயத்து நிர்வாகத்தை கண்டித்து தேர்தல் புறக்கணிப்பு. வேலூர் மாவட்டம் கேவி குப்பம் தொகுதி கொண்டசமுத்திரம் பஞ்சாயத்திற்கு உட்பட்ட ராஜீவ்காந்தி தெருவாசிகள் சார்பில் சாலை வசதி, கழிவுநீர் வசதி செய்து தர வலியுறுத்தி நடைபெற உள்ள வேலூர் நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக கூறி வீட்டிற்கு முன்பாக பதாதைகள் ஒட்டியுள்ளதால் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்நிலையில் குடியாத்தம் ஒன்றிய குழு தலைவர் சத்யானந்தம், கொண்டசமுத்திரம் பஞ்சாயத்து தலைவர் அகிலாண்டேஸ்வரி பிரேம்குமார் ஆகியோர் ராஜீவ்காந்தி தெருக்கள் சென்று பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். தேர்தலுக்கு பின் இந்த தெருவிற்கு கழிவுநீர், சாலை வசதி மேம்படுத்தப்படும் என்றார். சாலை வசதி மற்றும் கழிவுநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் மேம்படுத்த வலியுறுத்தி தேர்தல் புறக்கணிப்பு சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.